அடிக்கடி காரணமே இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத ஆகுறது, எந்த வேலையும் முழு ஈடுபாடுன்னு செய்ய முடியலையா, இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு பாருங்கள். வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாள், வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். முதல்ல ஒரு சிரட்டை எடுத்து விறகடுப்போ ஸ்டவ்விலே வச்சு கறித்துண்டாக்கிருங்க. மருதாணி காய் உலர வச்சு மிக்சி ஜாரில் எடுத்து பொடிச்சு பவுடர் எடுத்துக்கணும். இப்போ அந்த கங்கில் ஸ்டார் அனைஸ், நான் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த வீடியோவில் பதிவிடுவேன். நல்ல மிளகு, வெண்கடுகு, நாய்க்கடுகு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. வெட்டி வேர், பொடிச்சு வச்ச மருதாணி காய் பவுடர். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி சாம்பிராணி பீஸ் பீஸாக இருந்துச்சு, அதை மில்லில் கொடுத்து பொடிச்சு பவுடராக எடுத்திருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். இது இவ்வளவும் இதில் சேர்த்துட்டு மணி அடிக்க கண்டிப்பாக மறந்துடாதீங்க. மூளை முடுக்கெல்லாம் வீட்டில் காட்டுங்க. ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பூஜை ரூம்லேருந்து வாங்க. கதவு முன்பக்கம் முன்பக்கம் மறக்காமல் காட்டிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள்.